ஆ அதான் இந்த பெரிய மாட்டில் காணாமன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
மேலே திரும்ப மாதிரி.
தனியா வந்துச்சு.
ஆ
ஆமா இருக்கு.
இது சூப்பராக வருமே.
அதானே அந்த மாடே ஒரு மாதிரியா இருக்கு.
போனே நீ ஏனே யாரு சாமி நீங்க இந்த மாதிரி? என்னாச்சுன்னு தெரியல. ஓட்டாளி விழுந்தாப்புல.
விழுந்தாப்ல யார் விழுந்தது?
ஆ ஆ இதான் அடியான்னு தெரியல.
தையல் நாய் செட்டில் ஓட்டுவாங்க பாருங்க, வண்டி பைக் ஓட்டுவாங்க பாருங்க.
கொண்டு விடுவாங்க.
பாருங்க இந்த வாரம் இந்த செட்டில் ஏன்னா போன செட்டில் யாரும் எதையுமே கண்டுக்கல. வண்டி வெளில ஊட்டி கிட்டி விட்டுறாதீங்கப்பா நீங்க வாட்டுக்கு. பெரிய மாட்டை காட்டி சின்ன மாடு கூட்டையில வரசு கூட வருதுண்ணே.
விட்ட கையில் வரத்து கூட வரும். திக்கு திக்கு திக்குன்னு வருவாங்க.
பெரிய மட்டில் இரும்பு போட்டு மறிச்சிக்கிட்டே வந்துட்டாப்ல. அதிகாரி வீடியோ இருக்குனால செல்லு வச்சு உட்காந்துருக்காங்க. நான் வர சொல்லிட்டேன் எல்லாரும் எல்லாத்தையும் கொஞ்சம் பஞ்சாயத்து பேசி விடுங்க, நம்மளால முடியாது.
சரி விடுங்கப்பா, ஏற்கனவே லேட்டாகி போச்சு இந்த மாதிரி. ஆ இதை ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. நல்லா ஒட்டைய தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு. ஆ இன்னொரு முடிச்சு
போதும்ல?
அந்த உருவா முடிச்ச மாதிரி போட்டுருவேன்.
அதான் அதான்
அப்புறம் அவுக்க.
அவுக்க முடியாது, பிச்சு தான் எடுக்கணும்.
ஓகே பாரு தெரியும். ரொம்ப அடியா விழுந்தார்ல, விழுந்தார்ல ரொம்ப அடியா?
இல்லை இல்லை, சும்மா நடந்து வரப்ப மோகன் தானே, அது ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை ஓகே. ஆ தடுமாட்டாப்புல.
அஞ்சாவது.
அஞ்சாவது. ஆமாம், பஞ்சாயத்து வேறு சொல்லியிருக்காங்களா?
ஆ என்ன பஞ்சாயத்து அடைச்சதுமா?
பஞ்சாயத்து வேறு சொல்லியிருக்காங்களாம். என்னன்னு தெரியல. இந்தா வராப்புல இல்லை
எங்கே எங்கே அடை இங்கே இங்கனைக்குள்ள அடைச்சி போகுது.
இவனே இல்லை, அங்கேருந்தே மறிச்சு விட்ட மாதிரி.
ஆ அப்படி வேணா மறைச்சிருப்பாங்க.
அங்கேருந்து மறைச்சு விட்டு வந்துடான்னு சொல்கிறாங்க.
இங்கனைக்குள்ள எல்லாம் அவ்வளோதான் சொல்ல முடியாது.
என்னன்னு தெரியல.
அங்கே வேற எங்கிட்டாவது போகலாம். அதுவும் வலிக்கல. மஞ்சள் பணியம் போட்டவனை போய் அதட்டினாப்புல.
அருமேனே அருமேனே அருமேனே
ஐயா கேட்ப ஐயா. ஆ எனக்கு தெரியும் தான் ஐநூறுரூவா
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? மூணு போகல.
விறகுலாம்
இந்த இதுலேயும் பாசா பீஸா
அதான் அஞ்சு.
அஞ்சா அங்கிட்டு பறிச்சது இங்கனைக்குள்ள விழுந்துட்டானே மடாருன்னு.
உங்க நெத்தில சொத்து புதுனால சரியான வேற வேற பைக்கெல்லாம் தள்ளி வந்து இறக்க மாட்டேன் உள்ள வச்சு
ம் அந்த ஒரு மாட்டுக்கு மட்டும் இம்பு இம்புக்கு மட்டும் இது பாஸ் பண்ணி
இப்போ எதுல போகணுமா?
மாடு
ஆமா, நாங்க நேரா போனோம். ரெண்டு கார் கடையில உள்ள போய் வந்தது. நல்ல எடுத்துருக்கா. இல்லை நாங்கள் சொல்லி ரெண்டு அது என்ன பெருசா இல்லை.
போய் பார்ப்போம்.
மழை கொஞ்சம் சாரி.
மோர் ஓட்டுற மாடு மவுரு நிற்கிறார். மவுரு மவுரு ஏட்டு மாடு
யாரு
அவர் யாச்சும் அடிப்பார்.
மோனு
தெரியலையே.
மவுரோட்டு காளையா வேற யார் மாடு
இப்போ எந்த மாதிரி சின்ன மாட்டுக்கு ஏதோ ஓட்ட கூப்பிட்டா நீ?
இது இருபத்தஞ்சாவது சீட்டு. இதுல எத்தனை வண்டி?
இல்லைண்ணா பதினேழு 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 தான். பதினேழு பதினேழு என்ன பண்ணுறது?
முப்பத்தி நாலு வண்டியா?
கலர் அடிச்சுடு அடிச்சுடு அடிச்சுடு. என்ன ஒன்றுமே தெரில எனக்கு. கண்ணு பீஸ் போச்சோ.
யார் யாரு காட்டு போயிட்டு இருக்கான். எங்கடே?
யாரா நீ தற்கொலை இங்க வா. வண்டிக்கார அவர்தான், அவர் தான் அநியாயம் பண்ற.
கிளம்புவா, கொடி அசைக்க போறாங்க. நாள் மழை வரத்தேன் போகுது. ஆ ஆ ஓட்டாளி கவனித்திருக்கு.
பதினெட்டு வண்டிகள் அஞ்சு பரிசு இந்த ரெண்டு செட்டு பந்தயத்துக்கும்.
நிக்கட்டா தள்ளி நிக்கவா?
இந்த இருங்க, என்ன ஒரு மார்க்கமா தெரியுது. ஆனால் ரைட்டில் போட்டிருக்கேன். இல்லை இருங்க, எல்லா பக்கமும் போறாப்புல. காருக்கு மட்டும் பின்னாடி வைக்காதானே.
ஆ ஆமா,
முன்னாடி போய்க்கிறீங்க.
காரெல்லாம் நல்லா முன்னாடி போயிருங்க. ஒன்று இல்ல இரண்டு இல்ல, மொத்தம் பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு வண்டி, ரெண்டு செட்டு பந்தயம், அஞ்சு அஞ்சு பரி.
மூன்று பேர் கிடக்குறீங்களே நினைச்சாலே.
ஐயா ஓரமா போங்க. ஏ விட்டுடா விட்டுடா, நீ ஓடு. ஓட்டுனே ஓட்டே ஓட்டே. ஆடா ஏய் ஓரமா கட்டியா.
போட்டு போட்டு
ஐயா எஸ்கேப்பா.
பார்ப்புனர் இப்படி வாங்க, இப்படி வாங்க பார்ப்புனர்.
போடு போடு
இந்த ஓரத்துல வாங்க தலைவர். ஐயா ஆறு அடிக்காதீங்க. நம்ம கார் பையன் போட்டுப்பா. அட நீங்க வண்டியோட வண்டியா மாடு பார்க்கலாம். இங்கிட்டு வாங்க இல்லையா?
போகணே
மாடே தெரியல.
அண்ணே slow slow slow
ஆ போ. முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. போயிட்டே இருக்கட்டுப்பா, போயிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம்.
போட்டு போட்டு.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம்.
வராதுடா.
பின்னாடி போற நம்ம கமிட்டிக்கார் போகப்பா, மாடு கூட வருது. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை.
slow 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 slow. ஒரு நிதானம்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு ஆனால் பறக்குது.
அப்படியே போனேன், சென்டர்லேயே போனேன்.
தற்பொழுது இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நெல்லு தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதி Servai.
Slow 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 slow.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி இந்து ஈடி சிவா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியா பானு.
தற்பொழுது ஐந்தாவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே.
ஹலோ. ம் அப்படியே போகட்டும்.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கங்க. முதல் செட்டுக்கு பதினெட்டு, அடுத்து ஒரு பதினெட்டு இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. தற்பொழுது முதலாவதாக அதிகாலை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர்.
பின்னாடி போவோம்ண்ணே. அண்ணே பின்னாடி போவோம். ஓரமாக போடுங்க.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
எடுத்துங்க. ஹலோ.
மூன்றாவதாக நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை. அகில இந்திய பார்வட்டா கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். தற்பொழுது நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம்மா தையனார் நெல்லேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். ஐந்தாவதாக சிவகங்கை சீமை ஏழு செம்பன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கே.
ரைட்டாக ஓட்டிக்கிங்க.
ஆறாவதாக கோட்டை மகா பைனார் காரணிக்காடு எஸ்ஆர்எம்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஆ ஸ்லோ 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 ஸ்லோ.
ஏழாவதாக கருநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டிக்கலாம், லைட்டாக ஓட்டுங்க.
தற்போது எட்டாவதாக கே புறப்பட்டி கே அம்மாள் கே புறப்பட்டி நொச்சி
ஓரமாக வச்சு நிப்பாட்டுங்க, பின்னாடி போவோம். நல்லா வரோம், நல்லா வரோம். ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு இங்கிட்டு தான் வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம், யாரும் போயிடாதீங்க.
ஓரம் ஓரம் கிட்ட வா. இல்லை இல்லை, மாடு ஓரத்துலேயும் வருது.
ஐந்து பரிசு ஒரு செட்டு
ரோட்டுக்கு அதுக்காக சொல்கிறேன். இந்த ரோட்டில் இறக்கவா? ஆ ஓகே.
மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர்.
அப்படியே எடுப்பாடுங்க, ரொம்ப இறக்க வேணாம். ஆ அவனை தூக்கிட்டு போயிருச்சு.
ஆஹா ஆஹா ஆஹா
ஆ ஓட் இறங்கிக்கிறவா? அடுத்து இருங்க இருங்க, இந்த மாதிரி காட்டிட்டு போயிடும். ஓட்டுங்க ஓட்டுங்க, ரெண்டு தான் கிடக்கு, அவ்வளோதான். ஓட்டுங்க. எங்கண்ணே அந்த பெரிய காட்ட பார்த்தோம்ல, அந்த மாடை காணோம். அந்த கண்டை ஒரு கண்டு பார்த்தோம்ல.
அது போயிருச்சு முன்னாடி.
ஓட்டிக்கிங்க. ஆ அடி இந்த மாட்டுக்கு பரவாயில்லண்ணே, பெருசாக பெய்யலை. ஓட்டுங்க, அதனால சந்தோஷப்பட வேண்டியது. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டாங்க, நகட்டுறாங்க முன்னாடி.
அதை தான் நானும் கேட்குறேன். ஓட்டுங்க, ஓட்டிடுங்க, ஓட்டிடுங்க, ஓட்டிடுங்க.
இரண்டாவதாக அதிகரை வேங்கை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை எம்எல்ஏ, ஐந்தாவதாக நாட்டுச்சேரி, ஆறாவதாக கே புதுப்பட்டி, ஏழாவதாக நல்லாங்குடி காணாத்திரா முத்தரியார் சேர்வை.
ஆ ஆ
அம்மா ஓரமா நின்னுக்கிறங்க, ஓரமா நின்னுக்கிறங்க.
ஆ போடுங்க.
மாடு சரியில்லை டூரு.
மீண்டும் முதலாவதாக
Centre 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 slow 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 centre
இரண்டாவதாக Veppankulam Nallamma நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை.
slow
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
slow slow slow
மீண்டும் முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை. வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லு தேவர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக மாணவ நகரி Kasinatha Thevar Nattucheri பிரபஞ்ச நம்பலம்.
slow slow slow. ஆ ஓட்டுங்க.
ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஆறாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் செங்கவடை சரவண நொண்டியையாதுணை பிரசன்னா மகேஸ்வரர். ஏழாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. எட்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லு தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை. இரண்டாவது.
ராமநாதபுரம் மாவட்டம் கடிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஓட்டிங்க லைட்டா.
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா. கொடி வந்துருச்சுன்னா கிட்ட திருப்பற தலைவரா கொடிக்கு போயிடக்கூடாது.
ஆ பெரு
ஒரு இடத்த சொல்லுங்க அவருக்கு திருப்புற மாதிரி பார்த்து பொறுமையா போகணும்.
slow slow slow
முன்னாடி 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 கவனம்.
slow slow slow. ம் ம்
ஏ மாடு பக்கத்துல இருப்பாரு. அடையாப்பா அதெல்லாம் திருப்ப முடியாதுயா, மாட்ட முடியாது, போதும்.
இருங்க இருங்க,
அப்புறம் போய் திருப்பிக்க.
சுற்றிடுவோம். ஆமாம், வெயிட் பண்ணுங்க. இந்த இந்த செட்டோட கிளம்பிடுவோம். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. திருப்பிட்டானே.
மாடு போட்டு ஐயா பொறுமையா திருப்பியா. நான் மாடு நல்லா போய்க்கிறது, அவசரப்படாம போ. ஒவ்வொரு மாடா சைடு வாங்கி போய்க்கலாம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மாடு வந்துருச்சு. இங்கே இங்கே பாருங்க.
பார்த்து பையன் கவனமா போ.
ஓட்டிங்க, வெயிட் பண்ணுங்க. கார் போகட்டும், போகட்டும், போயிடட்டும், போயிடட்டும். இன்ஸ்பெக்டருக்குலாம் தேவையா? இப்போ போய் இருக்காங்க. ஓட்டிங்க. ஐயோ சரி ஓட்டுங்க. இந்த இப்போ போய் கொடுத்தது ஆஹா நல்லா வந்து இங்கே பாருங்க, முன்னாடி வந்து
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி
போடுங்க, போடுங்க, போங்க, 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 போயிருங்க, முன்னாடி போங்க.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பத்துணை லிங்கு.
Slow
நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி Pandian நினைவாக தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு.
slow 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 slow.
அப்ப நம்ம காரை ஒண்ணு சென்டர்ல எங்க தள்ளியா வைப்பா, ஒண்ணுமே தெரியல.
கொடி கிட்டமா தெரியுது.
பக்கத்துல ஏத்தியா வைப்பா. விளம்பர வண்டியை கொஞ்சம் சென்டர்ல ஏத்துப்பா.
கொடி ரொம்ப பக்கம் அஞ்சு மைல்.
ஏன் இல்ல போன வகுப்புல திருப்பிட்டு வர போறோம்.
தெரியல என்னன்னு பள்ளக்கோட்டை அதுல இருந்து பெரிய மாடு அங்கிட்டு
மயிலே அஞ்சு தானே போட்டிருந்தாங்க.
முதலாவதாக மாணவ நகரி
அஞ்சு மைல் தான்.
அஞ்சு தான் இல்லையா?
காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
பெரிய மாடு மட்டும் எட்டு மைலா?
இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். நான்காவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக்.
லெஃப்டில் லெஃப்டில் வைங்க, கார் போகட்டும்.
அந்த பார்ச்சுனர் வந்துருங்க வந்துருங்க, கமிட்டிக்காரர் முன்னாடி வந்துருங்க.
ஏய்
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி
ஸ்லோ
எல்லா ஊர்லயும் ப
காசிநாத தேவரா கலியநகரி மனுநீதி தேவரா? எங்க பாப்போம். மாணவ நகரி காசிநாத தேவரா கலியநகரி மனுநீதி தேவரா? மணிச்சாலையா திருவிருந்தாவையில் சதீஷா? மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய அண்ணன் கார் பையன் பக்கத்துல வீடியோ
போய் விடணும் மாலை.
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பையன்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூணு நாள் மாடு கவனமா ஓட்டிக்க அடைச்சுக்கிறாரு. மழை நேரம் வழக்கம். அட நீ என்னதான் பண்ற மச்சான், நீ என்ன வாட்டுக்கண்ண வச்சுட்டு நாரதர் மாதிரி இப்படி அடிச்சுட்டே வர, என்னவையா உன் கதை? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்போது இரண்டாவதாக கலியநகரி கலியநகரி மனுநீதி தேவரா காசிநாத மாணவ நகரி காசிநாத தேவரா? எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி, இரண்டாவதாக கலியநகரி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்க. பதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர்.
நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஐயா ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
இரண்டாவதாக ஆனால் பறக்குது. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கலியநகரி மூன்றாவதாக கே எம் பட்டி, நான்காவதாக மேல செம்பன்மாரி, ஐந்தாவதாக ரத்தினக்கோட்டை லெம்மேலிக்காடு, ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்.
சென்டரில் சென்டரில் போட்டு
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். போட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை புலி.
லைட்டாக ஓட்டுங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம்
வேங்க புலி தேங்காய் புளி.
கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் காரணா. பதினெட்டு வண்டியில நாலு மாடு தனியா, இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஸ்லோனே அண்ணே ஸ்லோ.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் போட்டோம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
அப்படியே ந நடுவில் வைனே நடுவில் வைனே.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஆடுகவர போடு போடு பிளக்ஸ் எடுத்திருக்கப்பா, ஆபத்துப்பா அந்த பிளக்ஸ். தேனி மாவட்டம் ராமநாதபுரம் கேஎம்பட்டி பாண்டியனா கலியநகரி தேவரா. முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக
ஓடுங்க. நல்லா வந்து திரும்பி ரெண்டாவது தான் மூணாவது.
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. பதினெட்டு வண்டியில நாலு மாடு தனியா. மதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் மாணவ நகரி காசிநாத தேவர்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவது சீமை மேல ஜம்பன்மாரி முத்துக்கருப்பர்லிங்கே. முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பன்மாரி முத்துக்கரு முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கார ஓரங்கட்டு ஓரங்கட்டானே இங்கிட்டே நிப்பாட்டு.
நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க.
அப்படியே நிக்கட்டும். ஏய், எல்லாம் டீ காபி சாப்பிடறோம், இறங்கி பத்து நிமிஷம் ரெஸ்ட்.
இருண்ணே, அண்ணே இருங்க, வந்துடுறேன். ஏய் தள்ளியா தள்ளியா தள்ளியா.
நானும் எனக்கு எழுத தெரியல.
அண்ணா எடுங்க, அண்ணா எடுங்க எடுங்க எடுங்க.
வண்டி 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 அஞ்சு வெள்ளிய மூன்றமா இங்க கொண்டு வா.
எதுப்பா எதுக்கு இதானே எழுக
போடுங்க, அங்கே அங்கே போடுங்க. கேமரா துடைக்கிறது. ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன். அது பாயும், அதனால நிப்பாட்ட முடியல.
எது?
ஓட்டுங்க ஓட்டுங்க.